அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்ல லல்ல லல்லலா லல்ல லல்லலா லல்ல லல்லலா.
பிரதமருக்கும் முதல்வருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இன்னைக்கு மன் கி பாத்ல பிரதமர் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் வரைக்கும் எல்லா மொழியும் சொல்லி அது இணைப்பு மொழி அப்படின்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
ஆனா முதல்வர் தென் மாநில மொழிகளை வைத்து பிரிக்க முடியாதுன்னு பேசுறார். அப்ப பிரதம அமைச்சர்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பிரதம அமைச்சர் தமிழ் வாழ்த்து உட்பட தெலுங்கு வாழ்த்து உட்பட சொல்லி மொழி நம்மை இணைக்கிறதுன்னு சொல்றாரு.
பண்ணி என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சகோதரிகளே, தமிழின் பெருமையை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் சற்று முரட்டுத்தனமாக நடந்து கொண்டேன்.
ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு யுகாதி வாழ்த்து சொல்ற நேரத்துல கூட வடக்கு தெற்கு என்று பிரிக்கிறார். இது எப்படி சரியாகும்?
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
நாம தமிழ் மேல் உயிரை வைத்திருக்கிறோம்.
பாருப்பா, கண்ணை குத்தி போட்டு நக்கல் பண்றான், கொண்டு போய் மிதிப்பா.
ஆனா அதே நேரத்துல மத்த மொழியை மதிக்காம நாம இல்ல.
ஓ, வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு.
ஆக இந்த சகோதரத்துவத்தை சீர்குலைக்கின்ற வேலையை தமிழக முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்.
எப்படி சார் நீங்க வாங்க, வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
தயவு செய்து இதை நிறுத்த வேண்டும். இன்னைக்கு அழகா பிரதமர் சொன்னார்,
சந்தோஷம்,
தமிழ் உட்பட சொன்னார். இந்த மனநிலையை நாம பெற வேண்டும். இப்படி சொல்வதனாலே உடனே தமிழுக்கு எதிரானவர்கள் இல்ல, தமிழுக்கு ஆதரவானவர்கள். தமிழ் பாரத தேசம் முழுவதும் போகணும். உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல ஒருத்தர் மூன்றாவது மொழியாக தமிழை எடுத்து படிக்க முடியும் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கை.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அதனால் நீங்க அதை பின்பற்ற வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்திற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
பாராளுமன்றத்துல அமைச்சர் கனிமொழி அவர்களின் கேள்விக்கு உத்தரப்பிரதேசத்தோட அதிகமா கொடுத்திருக்கோம்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
ஆனா ஒரு 4000 5000 கோடி ஏன் கொடுக்க முடியலன்னா சில விதிமுறை மீறல்கள் இருக்கிறது, சில சந்தேகங்கள் இருக்கிறது.
பத்தி எல்லாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
கணக்குல சந்தேகம் இருக்கு. அந்த கணக்கு சந்தேகத்தை நாங்க சரி செய்த பின்பு கொடுக்கிறோம்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி என்ற பிரசங்கம் பண்ணாரு.
ஆனா நரேகா திட்டத்தை வரைக்கும் கொடுக்கறதுக்குள்ள வட்டியோட கொடுக்க முடியும்.
ஆக ஒரு முறைகேடுன்னு தெரிஞ்சா கூட அது கணக்கு பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படி?
கூப்பிடா சாலமன் பாப்பையாவை பட்டிமன்றம் வச்சு பைசல் பண்ணிருவோம்.
மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காலத்துல இருந்து திமுகவுக்கு கணக்குன்னு கேட்டாலே கோவம் வந்துரும்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
கணக்குன்னு உடனே இவங்க பிணக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக ஒரு சரி செய்த அப்புறம் கொடுக்கறோம்னு சொல்றாங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆக நீங்க ஊழல் செய்து கொண்டே இருப்பீங்க. கொடுத்த பணம் சரியாக பெண் தொழிலாளர்கள் உட்பட அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா?
ரசிக்க மாட்டாங்க சொன்னா கேக்குறியாடா?
இன்னைக்கு பிரதமர், இன்னைக்கு முதலமைச்சர் வெயில்ல வேகாம வேலை செஞ்சவங்களுக்கு சரியா பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இல்ல, போதிய அளவுக்கு நிதி கொடுக்கப்பட்டு விட்டது.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
குறிப்பிட்ட நிதி ஏன் கொடுக்கப்படவில்லை என்றால் அதில் விதிமுறை மீறல்கள் இருக்கிறதா என்று சந்தேகம் எழுந்திருக்கிறது.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஊழலே நடக்கலன்னு சொல்லுங்க, நிதி இல்லையா மனது இல்லையா அப்படின்னு முதல்வர் கேட்கிறார். ஊழல் இல்லையான்னு முத பதில் சொல்லுங்க.
அறிவிட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ.
ஆக எல்லாமே மக்களின் வரிப்பணம் தான். அதிகாரிகளும் மற்றவர்களும் சுருட்டுவதற்கு மக்கள் வரி பணம் இல்லை.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத வேண்டாம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன மாலை போட்டு இன்ஸ்பெக்டரை கரெக்ட் பண்ண வந்தியா?
மனு கொடுக்க வந்தேன்.
அரசியல்வாதினா ரயில மறிக்கணும், ஜெயில உடைக்கணும். அதை விட்டு போட்டு மனு கொடுக்க வந்தேங்கிற உன்னையா எதிரின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
எனக்கும் தாண்டா உன்னை எதிரின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
இன்னொன்று, இங்க பனையூர்ல நின்று பேசி கொண்டு இருக்கிறோம். தம்பி விஜய் வீடும் பனையூர்ல தான் இருக்கு.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
சாலி கிராமத்துல சின்ன பையனா எங்க வீட்டுக்கிட்ட இருந்தவரு. அப்புறம் சாலி கிராமத்துல இருந்து பனையூருக்கு வந்திருக்கிறாரு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆக வாழ்க்கை விரிவடைய விரிவடைய விஜய்க்கு சாலி கிராமத்தில் இருந்து பனையூர் தேவைப்படுகிறது.
இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேன்னா
அதே மாதிரிதான் விமான நிலையத்துல பயணிகள் அதிகரிக்க அதிகரிக்க வசதிகள் அதிகமாகும் பொழுது மீனம்பாக்கத்தில் இருந்து பரந்தூர் தேவைப்படுது.
நெக்கு சிரிப்பே வரல.
பரந்தூரை யார் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா மாநில அரசு செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
ஆக உங்களுக்கு பனையூர் தேவைப்படும் பொழுது மக்களுக்கு பரந்தூர் தேவைப்படக்கூடாதுன்னா எப்படி?
என்ன பத்தி உனக்கு தெரியாது, கேட்டு பாரு இவங்கிட்ட. உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க. பாக்குறியா பாக்குறியாடா?
பாதி வேலை முடிஞ்ச அப்புறம் பரந்தூரே வேண்டாம் அப்படின்னு இல்லை. அந்த மக்களுக்கு அதிக தொகை ஈடுபாடு கொடுங்க, காம்பன்சேஷன் அதிகம் கொடுங்க, அந்த மக்களுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கும் அளவிற்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். விவசாயிகளுக்கு இன்னொரு இடங்கள்ல பறந்து விரிந்த நிலத்தை கொடுப்போம்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
ஆக உடனே முன்னேற்பாடுக்கோ டெவலப்மெண்ட்டுக்கோ ஆதரவா பேசினா உடனே விவசாயிகளுக்கு எதிராக பேசுவோம்னு அர்த்தம் இல்லை.
நிச்சயமா? சத்தியமா? Okay okay.
இந்த இடத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தது மாநில அரசு. இன்னும் விவசாயிகள் இல்லாத இடத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க கம்பேர் பண்ணதுல இது விவசாயிகளை பாதிக்காத இடம் என்று சொல்லும் பொழுது விவசாயிகளுக்கு இன்னும் அதிக வாய்ப்பை கொடுக்கலாம்,
விட்டுன்னு வச்சுக்க நாக்கு தவள மாதிரி வெளியே தவி.
இன்னும் அதிக இழப்பீடு அதிகம் கொடுக்கணும். ஆனா பரந்தூரே வேணாம்னு சொல்லிட்டு பனையூர்ல உட்கார்ந்து சொன்னா எப்படி தம்பி? இது தவறு.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா? இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
தவெக திமுக வேணா எதுகை மோனைக்கு சரியா இருக்கலாம், ஆனா எதிரில நீங்க இல்லையேப்பா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதான் முதல்ல சரி இல்ல, அப்புறம் போக விட்டு சரிங்களா? கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
என்ன எதிரில களத்திலேயே இல்லையே. நீங்க என்ன சினிமா துறையில மாதிரியே தானே இருக்கிறீங்க.
எப்பவாச்சுண்ணா.
எப்பயாச்சும் இருக்கக்கூடாது, எப்பயுமே அந்த பழக்கம் உனக்கு இருக்க கூடாது.
கால் ஷீட் கொடுத்து தானேப்பா நீங்க அரசியல் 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 வேலைக்கே வரீங்க.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்கண்ணா.
சினிமால கால் ஷீட் கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அரசியல் வேலைக்கு கால் ஷீட் கொடுக்குறீங்க.
என்ன சுத்துற?
குறிப்பிட்ட நேரம் அதை முடித்து விட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு. ஆக கால் ஷீட் படி மக்களுக்கு சேவை செய்தா எப்படிப்பா நீங்க ரெண்டாவது நீங்க வந்து திமுகவும் நாங்களும் தான் போட்டின்னு சொல்றீங்க?
ஐயோ ஐயோ,
ஏய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? என்னாச்சு?
எங்க அப்பத்தா அவன் பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
நாங்களும் தான் போட்டி. திமுகவுக்கு எதிராக நாங்க இவ்வளவு பணியை ஆற்றிக்கொண்டு இருக்கிறோம்.
Give respect, take respect, okay?
ஆனா நீங்க வந்து நீங்களா சொல்லிக்க முடியாது. மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களோ மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களோ திரைத்துறையில இருந்தாலும் மக்கள் பணி செய்துட்டு அவங்க தங்களது நிலைப்பாடை உறுதி செய்து கொண்டார்கள்.
2 match, 3 match, Oh God!
செருப்பு பிஞ்சிடும்.
அதனால நீங்க அதை சிந்திக்க வேண்டும் என்பது என்னொன்று. மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள, என்னஜி மோடிஜி தமிழ்நாடு மேல அக்கறை இல்லையாஜின்னு கேக்குறீங்க, இது மிக தவறு.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
கரோனா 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 போன்ற காலத்துல தமிழ்நாட்டு உட்பட எல்லாவற்றையும் காப்பாற்றியர் மோடிஜி.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
விஜி தம்பி இப்படி பேசுறது தம்பிஜி, விஜிஜி, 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 தப்புஜி அப்படின்னு வேணா நான் சொல்லலாம்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.